மேலறை தியானம், செப்டம்பர் மாதம் 28ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் லின் டேனியல்ஸ், மசாச்சுசெட்ஸ், USA. தலைப்பு சிறு பிள்ளையைப் போல. வாசிக்க வேண்டிய வேத பகுதி 86ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் தொடங்கி 7ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். எமது ஆலய ஆராதனையின் போது ஜெபம் தேவை நேரத்தில் 9 வயது எமி என்ற பிள்ளை எழுந்து உக்ரைன் போரில் கஷ்டப்படும் மக்களுக்காக ஜெபிக்கும்படியும் தான் புல்லாங்குழல் வாசிக்கும் நேரத்தில் அதிலிருந்து சத்தம் வர வேண்டுமென்றும் ஜெபிக்கும்படி கேட்டாள். அவள் அண்மையில் தான் புல்லாங்குழல் வாசிக்க பழக ஆரம்பித்திருந்தாள். அவள் வாசிக்கும் நேரத்தில் சத்தம் வருவதில்லை. ஜெபிப்பதற்கு எவ்வளவு அருமையான ஒரு உதாரணம். முதலாவது விண்ணப்பத்தில் மற்றவர்களை பற்றி சிந்தித்து சண்டையில் கடவுளில் பிரசன்னம் கிரியை செய்ய வேண்டுமென்று கேட்கிறாள். இரண்டாவதாகத்தான் தனது சொந்த விருப்பத்தை கேட்கிறாள். ஒரு இசை பிரியருடைய உள்ளம் அது மற்றவர்களுக்காக அல்ல, தனக்காக மட்டுமே. ஆயினும் எமது எல்லா வேண்டுதல்களையும் தம்மிடம் கொண்டு வரும்படி கடவுள் நம்மிடம் கேட்கிறார். கடவுள் முழு உலகத்திலும் கரிசனையுள்ளவர். அதே கரிசனை எம்மிடத்திலும் கடவுளுக்கு இருக்கிறது. அன்பு, இரக்கம், கருணை, மன்னிப்பு ஆகியவற்றை தனிப்பட்ட முறையிலும் எமக்கு தருகிறார். ஜெபம். அன்பான ஆண்டவரே, நீங்கள் தனிப்பட்ட ஒவ்வொருவரிலும் கரிசனையுள்ளவர் என்ற நம்பிக்கை எமக்கு இருப்பதால் எமது விண்ணப்பங்களை தைரியத்துடன் உங்களிடம் கொண்டு வருகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: சிறியதோ பெரியதோ எனது விண்ணப்பங்களையும் கவலைகளையும் கடவுள் கேட்கிறார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.